ஆ கழிச்சல்ல போற முள்ளு என்னமா குத்திப்புட்டு சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்குது. இந்த வளர்ந்த மாடு நெட்ட மாடு எந்தால போய் அடப்பட்டு கிடக்குன்னு தெரியல. அந்த மாடு இருந்தாலும் அந்த முள்ளை எடுத்து விட சொல்லலாம். சுருக்கு சுருக்குன்னு குத்துது, என்னதான் முள்ளு குத்துதுன்னு எனக்கும் தெரியல. சலங்களை வச்சு விடுமோ? சுருக்கு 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 சுருக்குன்னு குத்துது. எத்த என்ன பண்றிய? என்னமோ காலை பிடிச்சி நோண்டு நாப்பில் தெரியுதே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? ஏ பாத்திமா குட்டி, எங்கடி செல்லம் ஆளே காணோம். இந்த ஊர்ல தான் இருக்கிறியா இல்லை ஊரை விட்டு வெளிப்பட்டு போயிட்டியா என்ன? அன்னைக்கு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த பண்டிகை வந்துச்சு, இந்த பாத்திமா குட்டியை காணும், ஒரு பிரியாணி கிரியாணி கொடுப்பா, ஒரு லெக் பீஸ் போட்டு முழுங்குவோன்னு கடிப்போம்னு கேட்டுக்கிட்டு கிடந்தேன் என் மருமகள்கிட்ட. அவ என்ன ஏச்சி ஏச்சுரா என்னைய, எங்காடி போன? உனக்கு இப்போதான் என் நினப்பு வந்துச்சா அந்த சைடு வந்திருக்க? சித்தி அது இல்லை சித்தி, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் சித்தி, அதனால இந்த பக்கம் வர முடியலை. போனேன்னா பிள்ளைங்களுக்கு லீவா, அதான் ரெண்டு நாள் தங்கிட்டு வந்தேன். சும்மா இந்த சைடு வந்தேன் சித்தி, சின்ன பொண்ணுக்கிட்ட சேதி சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். ஆனால் அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் சித்தி. எங்கே சித்தி சின்ன பொண்ணு? ஆமாம், இந்த சின்ன பொண்ணை கேட்டுட்டு நெட்ட மாடு வளர்ந்து மாடு அது பேதி போவே. அது எந்தால என்னால் எவ வீட்டில் அடைப்பட்டுக்கிட்டு என்ன போட்டு முழுங்கிட்டு கிடக்கோ தெரியல. இன்னும் பத்து மணிக்கு இந்த நெட்டக்காலை வச்சுக்கிட்டு நட்டிக்கிட்டு போனவன் இன்னும் காணும் பாத்திமா. நானும் வருவா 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 வருவான்னு பார்த்துக்கிட்டு இந்த காலில் இந்த அந்த அந்த லட்சுமி இருக்கா பாரு, அவட்டு மாடை அவுத்துக்கிட்டு வந்து இந்த விட்டு பூச்செடியை தின்னுட்டு சரின்ட்டு இந்த எந்திரிச்சு போய் இந்த மாட்டை வெட்டிக்கிட்டு கிடந்தேன். அந்த ஆளை கடந்து ஒரு முள்ளு நறுக்குன்னு போட்டு போட்டு தள்ளிவிட்டு ரெண்டு நாளாக சுருக்கு சுருக்கு புருக்கு செருக்கு புருக்குன்னு என்ன குத்து குத்துதுங்கிற. அதனால தான் நான் எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். அது கண்ணி அளவு எனக்கு அவிஞ்சு போஞ்சு விட்டு போ, எடுத்து விட ஆள் இல்லை. அந்த நெட்டை மாடை தேடிட்டு கிடக்குறேன், அதை அடைப்பட்டு போய் கிடக்கு. அதை தான் வச்சு நான் குத்தி கிளஞ்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த முள் எங்கே இருக்குன்னு கண்ணி அளவும் தெரிஞ்சு தெரியல போ. ஏ சித்தி இங்கே கொண்டா சித்தி பார்ப்போம், எங்கனுக்குள்ள இருக்கு இந்த முள்? எங்கே சித்தி வலிக்குது? ஏன் அங்கே இல்லை பத்திமா, அங்கே இல்லை பத்திமா, வலிக்குது பத்திமா, அங்கே அமுக்காத அமுக்காத அமுக்காத, ஐயோ வலிக்குது ஏட்டி உடுறி முள் எடுக்க வேணாம். சித்தி அமுக்காம எப்படி முள் எடுத்து தொலைகிறது? காட்டு சித்தி காலான்ட்டு. ஆ என்ன வலி வலிக்குது. ஏ பாத்திமா, அந்த முள்ளு இருந்து தொலையட்டு விடு பாத்திமா, காலே துண்டா வராப்புல வலிக்குது, இப்படியா குத்துவ? ஐயோ விடு பாத்திமா, கால் வலிக்குது.
என்ன ரெண்டு பேரும் காலை பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு கிடக்குறாளுவ? என்ன அளவா இருக்கும் காலில்? போய் கேட்போம். இந்த கிழவிக்கிட்ட கேட்டால் இடக்கு முடக்கால பதில் சொல்லும். போய் கேட்போம், இடக்கு முடக்கா பதில் சொல்லுச்சு, நம்ம குண்டக்க முடக்கா பதில் சொல்லுவோம். சித்தி என்ன காலை பிடிச்சி கே நோண்டிட்டு கிடக்குறீங்கள? என்ன காலில்? காலையா இடி விழுந்துக்கிட்டு அதான் காலை தனியாக வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இடி விழுவ இளவெடுத்தவள வலி தாங்க முடியலடி. முள்ளு குத்தி விட்டு இந்த நெட்ட மாடு எங்கே தொலைஞ்சான்னு தெரியலை. அவ இருந்தாலும் கண்ணு புரியாப்புல எடுத்து விட சொல்லுவேன். எந்த ஆளை தொலைஞ்சான்னு தெரியல. உட்காரு லட்சுமி உட்காரு. இந்தாணி கிழவிக்கு கொழுப்பை பத்தியா இருக்கு? இது கொழுப்பு அடங்குதா? சின்ன பொண்ணை தூக்கி போட்டு இந்த குத்து தான் குத்துறா அந்த கிழவிய. கொழுப்பு அடங்குதா பத்தியா? என்ன ஏகத்தாளமா பேசுறா? இரு சின்ன பொண்ணுகிட்ட வத்தி வைக்கிறேன். இன்னும் உன்னை தூக்கி போட்டு நெஞ்சில் மிதிக்கட்டும். ஏ லட்சுமி ஏன் போற? ஏ இந்த ஆடியா? ஏய் ஏய் ஏ ஒன்னாதாளா? ஏய் இந்த ஆடியா? ஏட்டி ஏன்டி போற? அடி பே போடி கிறுக்கு கொடி, என்ன வச்சு பேசுறா? போறேன் சின்ன பொண்ணுகிட்ட வத்தி வச்சுட்டு உன்னைய போறேன். வந்துவிட்டு கொல்லட்டும் உன்னைய.
இன்னும் ஒரு மீனுக்காரன் கூட வர
மாட்டான். மீன் வாங்காத அன்னைக்கு பாரு, பீம்பாம் பூம் பூம்னு ஆண் அடிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு மீனுக்காரனை கூட காணும். இந்த ஆள் வேலைக்கு போனவர் வேற மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து சோறு போடலா ராணின்னு சொல்ல போறாரு. எவனை காணுமே. ஹே மன்னார்குடி கள்ள கள்ளக்கா மதுரை ஜில்லா மல்ல மல்லக்கா ஆண்டிப்பட்டி மல்ல மல்லக்கா அரசப்பட்டி குலங்குலக்கா திகமா மல்ல மல்லக்கா கடா கடா. என்ன பாட்டு சத்தம் மாதிரி கேக்குது? சின்ன பொண்ணு குரல மாதிரி கேக்குது. ஏ சின்ன பொண்ணு என்ன இந்த ஆட்டம் ஆடி கிடக்குற? ஐயே சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நிறுத்து சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு அடை பேதிக்காருவ காலைல என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போயிட்டா என்ன இந்த ஆட்டம் ஆடி கிடக்குற? ஏக்கா சத்தம் போட்டு கிடக்குறீங்க என்னக்கா? ஏ சின்ன பொண்ணு காலையில என்ன ஆட்டம்? ஏன் அப்படி காலையில காலையில ஆடிட்டு கிடக்குற? ஏன் உனக்கு பைத்தியம் இதே பிடிச்சி போயிட்டா? சத்தம் போடுறது கூட காலையில ஆடிட்டு கிடக்குற. எக்கா என் மாமியா போச்சே.